அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மற்றவரை பழிவாங்குவதற்காக, மற்றவரின் நற்பெயரை கெடுப்பதற்காக அபாண்டமாக அவர் மீது பழியை சுமத்தக்கூடாது மற்றும் தீர விசாரிக்காமல் சரியாக ஆராய்ந்து பார்க்காமல் மற்றவர் மீது வீண் பழியை போடக்கூடாது. அப்படி செய்தால் அந்த பாவத்திற்கான கர்ம பலனை எத்தனை பிறவி எடுத்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதை எடுத்து சொல்லும் ஒரு புராண கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் அந்த ஊரில் மளிகைக்கடை, ஜவுளிக்கடை, நகைக்கடை என்று பல தொழில்களை நடத்தி வந்தார். மிகவும் நல்லவரும் கடவுள் பக்தி மிக்கவரான அவர் அவ்வப்போது தான தர்மங்களையும் செய்து வந்தார். மிகவும் கஷ்டப்படும் மக்களுக்கு உதவிகளையும் செய்வார். அவரது வீட்டில் சில வேலையாட்கள் அங்கேயே தங்கி வீட்டு வேலைகளை செய்து வந்தனர். அன்று ஒரு நாள் அவரது வீட்டின் அவரது அறையில் மேஜையின் மீது வைத்திருந்த 5000 பணம் காணவில்லை. அந்த பணக்காரர் அந்த அறை முழுவதையும் தேடி பார்த்தார். காலையில் இங்கேதானே வைத்தேன், வெளியில் கடைக்கு சென்று திரும்புவதற்குள் எங்கே போயிருக்கும் என்று தேடி தேடி பார்த்தார். பணம் கிடைக்கவில்லை. அப்போது அங்கு வேலை செய்யும் வேலையாளான ரகுவை கூப்பிட்டு அந்த பணக்காரர் விஷயத்தை கூறினார். அந்த வேலையாளும் அந்த அறையில் பணத்தை சிறிது நேரம் தேடிவிட்டு, முதலாளி, இங்கே வைத்த பணம் எங்கே போயிருக்கும்? எனக்கென்னவோ இங்கே உள்ள யாரோ ஒரு வேலையால் தான் பணத்தை எடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். முதலாளி, எனக்கு அந்த மாணிக்கம் மேல்தான் சந்தேகமாக உள்ளது. அவன் பணத்தை எடுத்திருக்க வாய்ப்பு உள்ளது என்று மாணிக்கத்தின் மீது உள்ள பொறாமை வெறுப்பு காரணமாக அவன் மீது பழியை போட்டான் ரகு. அந்த பணக்காரரும், அப்படியா, ஏன் அவன் மீது சந்தேகப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு ரகு, எனக்கு தெரியும் முதலாளி, அவன் நல்லவன் கிடையாது, அவன்தான் எடுத்திருக்கணும் என்றான். உடனே அந்த பணக்காரரும் மாணிக்கத்தை அழைத்து வா என்று ரகுவிடம் கூறினார். ரகுவும் உடனே அங்கிருந்து கிளம்பினான். அப்போது வெளியே சென்றிருந்த அந்த பணக்காரரின் மனைவி வீட்டிற்குள் வந்தாள். அந்த பணக்காரரும் நடந்த விஷயங்களை மனைவியிடம் கூறினாள். உடனே அவள், அடடா, அந்த பணத்தை நான் தான் எடுத்துக்கொண்டு கடைவீதிக்கு சென்றேன், உங்களிடம் வந்து சொல்லிக்கொள்ளலாம் என்றுதான் நினைத்தேன், அதற்குள் இவ்வளவு நடந்து விட்டதா என்றாள். அதை கேட்ட பணக்காரருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அந்த ரகுவின் பேச்சை கேட்டு மாணிக்கத்தை நாம் சந்தேகப்பட்டு அவனை விசாரிக்க அழைத்து வர சொன்னேனே என்று மிகவும் வருந்தினார். உடனே அந்த ரகுவை கூப்பிட்டு, ரகு, மாணிக்கத்திடம் நீ எதுவும் கூற வேண்டாம். அந்த பணத்தை என் மனைவிதான் எடுத்துள்ளாள், மாணிக்கம் எடுக்கவில்லை. ரகு, உண்மை தெரியாமல் யார் மீதும் வீணாக அபாண்டமாக பழி போடாதே. அது ஒரு மிகப்பெரிய பாவமாகும். அந்த கர்மத்திற்கான கர்ம பலனை எத்தனை பிறவி எடுத்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து தப்பிக்க முடியாது. இதை உனக்கு நிரூபிக்க ஒரு கதை ஒன்றை சொல்கிறேன், கேள். அப்போது ஆனந்தகுரு என்ற துறவி குருகுலம் ஒன்றை நடத்தி வந்தார். அந்த குருகுலத்தில் பலதரப்பட்ட மாணவர்கள் வில்வித்தை, வாள் பயிற்சி, கல்வி உட்பட அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டிருந்தனர். அந்த ஆனந்த குருவுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் சுமுகி. அவள் தனது தந்தையின் குருகுலத்திற்கு படிக்க வந்த சங்கசூடன் என்பவனை காதலித்தாள். அதுவும் ஒருதலை காதல். சங்கசூடன் அவளை காதலிக்கவில்லை. சுமுகியையும் அவளின் காதல் உணர்வையும் சங்கசூடன் கண்டுகொள்ளவே இல்லை. அந்த சங்கசூடன் சத்தியவிரதன் என்ற மன்னனின் மகளாவாள். அவன் அழகாகவும் கம்பீரமாகவும் இளவரசராகவும் இருக்கிறான் என்பதால் சுமுகியின் காதல் உணர்வு அதிகரித்து கொண்டே இருந்தது. சுமுகி எப்போதும் சங்கசூடனின் நினைவாகவே இருந்தாள். ஆனந்தகுரு பாடங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் நேரங்களில் சுமுகி மறைந்து நின்று சங்கசூடனின் பேரழகை ரசிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தாள். நாட்கள் இப்படியே ஓடிக்கொண்டிருக்க ஒரு நாள் ஆனந்தகுரு ஒரு வேலையின் காரணமாக வெளியே சென்றிருந்தார். அந்த நேரம் பார்த்து சங்கசூடன் வீட்டுக்குள் வந்தான். சுமுகியும் தனியாக இருந்தாள். வீட்டுக்குள் வந்த சங்கசூடனிடம் அவள், சங்கசூடரே, மணந்தால் நான் உங்களைதான் மணப்பேன், இல்லை என்றால் மரணம் அடைவேன் என்று கூறி தனது காதலை வெளிப்படுத்தினாள். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சங்கசூடன், ஐயையோ, இதென்ன விபரீதம்! மாதா பிதாவுக்கு அடுத்ததாக குருவை வைத்ததற்கான காரணம் அவரும் தந்தைக்கு சமமானவர் என்பதால் தான். அப்படி பார்த்தால் நீ எனக்கு தங்கை ஆகிறாய். இந்த பிறவி மட்டுமல்ல, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ எனது தங்கை மட்டும்தான். எனவே வேண்டாம் இந்த விபரீத காதல், இதை இன்றோடு விட்டுவிடு, நான் வருகிறேன் என்று உறுதியாக கூறிவிட்டு சங்கசூடன் அங்கிருந்து கிளம்பினான். அவன் கூறியதை கேட்ட சுமுகிக்கு ஆத்திரமும் கோபமும் தாங்க முடியவில்லை. என்னை அசிங்கப்படுத்திய சங்கசூடனை பழி தீர்த்தே ஆக வேண்டும் என அவள் நினைத்தாள். அப்போது வெளியே சென்று வீடு திரும்பிய தனது தந்தையிடம் சங்கசூடனை பற்றி தவறாக புகார் கூறிவிட்டாள். அப்பா, நீங்கள் வெளியே சென்றிருந்த சமயத்தில் உங்கள் மாணவன் சங்கசூடன் இங்கே வந்தான். அவன் என்னை காதலிப்பதாக கூறினான். அதற்கு நானோ உமது குருவின் மகளிடம் இப்படியா நடந்து கொள்வாய் என்று அறிவுரை கூறினேன். ஆனால் நான் கூறியதை அவன் கேட்கவே இல்லை. பலாத்காரமாக என்னை அவன் அடைந்து விட்டான் என்று அபாண்டமாக பழியை போட்டு கண்ணீர் விட்டு அழுதாள் சுமுகி.
மகள் இவ்வாறு கண்ணீர் சிந்தி கூறும்போது எந்த தந்தைதான் பொறுமையாக இருக்க முடியும்? உடனே ஆனந்தகுரு இந்த விவகாரத்தை மன்னர் சத்தியவிரதன் முன்பு கொண்டு சென்று விட்டார். சத்தியவிரதன் என்ற பெயருக்கேற்ற தன்மை கொண்ட அறநெறி தவறாமல் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனும் தனது மகன் என்று கூட பாராமல் அவனது ஒரு கையையும் காலையும் வெட்டி விடும்படி உத்தரவை பிறப்பித்தான். அதன்படி அந்த உத்தரவும் நிறைவேற்றப்பட்டது. அப்போது அந்த அநியாயத்தை பொறுக்க முடியாமல் பூமிக்குள் இருந்த ஆதிசேஷன் என்ற நாகப்பாம்பு வெளிப்பட்டது. ஆதிசேஷன் சங்கசூடனை பார்த்து, சங்கசூடா, கவலைப்படாதே. இந்த பிறவியில் அவள் செய்த பாவத்திற்கான பலனை அவள் நிச்சயமாக அனுபவிப்பாள். வரும் பிறவியில் நீ இலங்கையில் ராவணின் சகோதரன் விபீஷணனாக பிறப்பாய். உனது தங்கையாக சுமுகி சூர்பனையாக பிறவி எடுப்பாள். நான் லட்சுமணனாக பிறந்து அவளது மூக்கை அறுப்பேன் என்று கூறினான். ஆதிசேஷன் கூறியவாறே அடுத்த பிறவியில் நடந்தும் விட்டது என்று கதையை கூறி முடித்தார் அந்த பணக்காரர். பிறகு அவர் ரகுவிடம், எனவே யாராக இருந்தாலும் பிறர் மீது அபாண்டமாக பழியை சுமத்தினால் அதற்குரிய கர்ம வினை அவரை தொடர்ந்து வரும். அந்த கர்ம வினையின் பலனை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே இனி நீ சரியாக விசாரிக்காமல் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் அபாண்டமாக யார் மீதும் பழியை சுமத்தாதே என்றார். அதை கேட்ட ரகுவும் மனம் திருந்தி தனது தவறுக்காக வருந்தினான். பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் என்கிறார் திருவள்ளுவர். அதாவது பிறர் மீது பழி சுமத்தி பேசுபவர் மற்றவர்களும் தன் மீது பழி சுமத்தும் நிலை ஏற்படும் என்பதை உணர வேண்டும். மற்றவர்களை பற்றி புறம் பேசி பழி சுமத்தி வாழ்வதை விட இறப்பதே நன்று. நேருக்கு நேர் நின்று தாங்க முடியாத வார்த்தைகளை சொன்னாலும் பரவாயில்லை, ஆனால் பின்னால் புறம் பேசக்கூடாது என்கிறார் திருவள்ளுவர். எனவே ஒரு விஷயத்தை சரியாக தெரிந்து கொள்ளாமலும் பழி வாங்குவதற்காகவும் மற்றவர்கள் மீது தேவையில்லாத பழி சுமத்தும் செயலை ஒருபோதும் செய்யாதீர்கள். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.